இருபது லட்சம் பணத்தை பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளை இழந்த குடும்பத்துல இருந்தும் செய்திகளை இன்னைக்கு ஃபுல்லா எக்ஸ் வலைத்தளத்தில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்குள்ள இருக்கக்கூடிய மிகவும் ஆபத்தான மனநிலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த மனநிலையை இப்ப நம்ம பேசுவோம். ஒரு இழப்பு என்பது யதார்த்தமா ஒரு திடீர்னு வரக்கூடிய அந்த இழப்புங்கிறத வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம்தான். அந்த எதிர்பார்ப்பா எதிர்பார்க்காத விஷயத்துக்குள்ள ஒரு இழப்பு ஏற்பட்டு போயிருது. அது வரைக்கும் அந்த இறந்தவங்க குடும்பத்திற்கு ஒரு நிவாரணம் நீங்க கொடுக்கவே இல்லை, ஒரு இரங்கல் தெரிவிக்கல அப்படின்னு சொல்லி கடந்த ஒரு மாசமா வந்துட்டு சோசியல் மீடியா ஃபுல்லா வந்துகிட்டு மிகப்பெரிய அளவுக்கு விவாதங்கள் போயிட்டு இருந்தது. ஆனா இந்த நேரத்துல அந்த இழந்த குடும்பத்துல இருந்து அந்த இருபது லட்ச ரூபா பணம் பெற்றதுக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு பார்த்தீங்களா, அது எவ்வளவுக்கு எவ்வளவு கொடூரமானது, எவ்வளவுக்கு எவ்வளவு அற்பத்தனமானது அப்படிங்கிறத தான் இப்ப இருக்கக்கூடிய முக்கியமான பேசு பொருளா இருக்கு.
ம். என்ன என்ன நிறைவேறணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அவர் சரி, அது இது தலைவருக்கு வர வேணும், விஜய் வர வேணும்.
யாருங்கம்மா, விஜய்ங்களா? அ கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில்ல என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பையன் இருந்தா போதும்.
ம். இல்ல, விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு.
போன போ போயிட்டு போகுது, போன போ போயிட்டு போகுது, போன போ போயிட்டு போகுது.
நடந்திருக்கு. நடந்திருக்கு.
அதாவது ஒரு கோடீஸ்வரன், ஒரு சினிமா நடிகன், அவன் அரசியல்ல ஈடுபடணும்னு ஆசைப்படுறா அப்படி, அது வரைக்கும் தவறே கிடையாது. ஏன்னா இந்திய அரசியல் அமைப்பு சட்டம், நீ பைத்தியமா மட்டும் இல்லைன்னா பரவாயில்ல, நீ வந்து அரசியல்ல போட்டி போட்டு நீ போய் அரசியல்ல நீ வந்து கவர்மெண்ட்டை நீ நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே ரைட்டு அப்படின்னு சொல்லி பைத்தியம் இல்லாத ஒரு நடிகன் ஒட்டு மொத்த ஒரு கல்ட்டுக்கும் ஒரு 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 மனநிலையை உருவாக்கி ஒட்டு மொத்தம் மக்களை ஃபுல்லா பைத்தியமான மனநிலையில உருவாக்கி அவங்கள ஃபுல்லா ஒரு ஆட்டு மந்தை குரூப் ஒரு கூட்டத்துக்கு இணையாக அது எப்படியெல்லாம் கூட்டம் சேர்க்க வேண்டும், எப்படியெல்லாம் அடுத்தவர்களுக்கு ஈகோவை காட்ட வேண்டும் என்கிற பழைய அவங்க பண்ணியிருக்கக்கூடிய பழைய கேவலமான அந்த அணுகுமுறை இன்றைக்கு வரைக்கும் நீதிமன்ற விசாரணைக்கு முன்னாடி இருக்கு. நம்ம அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா பணத்தை பெற்றுக்கொண்டதுக்கு பிறகு அந்த பெண்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, குழந்தைகள் போனால் போகட்டும், அவர் அரசியலுக்கு வர வேண்டும், அவர் மேல தவறு இல்லை, அவர் வந்து நல்லவர். இதெல்லாம் என்ன மாதிரியான மனநிலை அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை. ஒரு தாய் தனது பிள்ளைகளை பெற்று வளர்க்கக்கூடிய சூழ்நிலையில அந்த குழந்தைகளை சீராட்டி பாராட்டி மிகப்பெரிய எதிர்கால வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் கற்பனை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தாய் பலிபீடத்தில் ஒரு சினிமா நடிகனுடைய அந்த கூட்ட நெரிசல்ல பலி கொடுத்ததுக்கு பிறகு அவளுடைய மனம் வந்துகிட்டு இருபது லட்சம் ரூபாய்க்கு மாறிவிடுகிறது அப்படிங்கிற ஒரு பொதுவான அந்த பொது தன்மை இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த வறுமையை குறியீடாக வைத்திருக்கக்கூடிய அந்த பணத்தை கொடுப்பதன் மூலமாக அவன் புனிதனாக மாற்றக்கூடிய அந்த மாற்றக்கூடிய அந்த வித்தை இருக்கு பாத்தீங்களா, அதை இன்னைக்கு சோசியல் மீடியா ஃபுல்லா செஞ்சிருக்கக்கூடியது இந்த விஜயோட தரப்பு. நாங்க என்ன கேட்கிறேன்னா, நீ பணம் கொடு, அவர்கள் முகத்தாட்சணைக்காக நீ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், என் வீட்டுல ஒரு புள்ள போச்சு அதெல்லாம் ஓகே. ஆனா அறம் என்பது என்ன? நீ இருபது லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்கேன்னா அந்த நீ செய்திருக்கக்கூடிய செயல் இருக்கு தெரியுமா, அந்த அத்தனை செயலுமே வந்துகிட்டு சரி அந் என்பதற்கான அந்த அடையாளத்தை தான் இப்ப நீ வந்து அறிவிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஒரு குழந்தைக்கு கூட இப்ப கூட வந்துகிட்டு ஒரு இரங்கல் இல்ல, இரங்கல் தெரிவிப்பது ஒரு அரசியல் மாண்புங்கிறது உனக்கு தெரியலையா? இப்ப அதுதான் முக்கியமான விஷயம். ஒரு கொடி ஒரு கொடி கம்பத்தை அரை அரை கம்பத்துல பறக்க விடணுங்கிறது தெரியலையா? இப்ப வரைக்குமே உன் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஆளு கூட போய் அந்த இறந்த வீட்டுல போய் பார்க்க பார்க்கவே கூடாது, பார்க்கவே இல்லைங்கிறது உனக்கு தெரியலையா? இப்ப அதெல்லாம் எங்களுக்கு தெரியல. ஆனா இதெல்லாம் ஒரு அரசியல் மாண்பு. செத்த வீட்டுக்கு இளவு வீட்டுக்கு போகாத ஒரு மோசமான ஆட்களை வந்துகிட்டு ஒரு ஒரு மாசமா உன்னைய வச்சு நாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அந்த ஆளுக்கு பணத்தை வைத்து விலைக்கு வாங்கக்கூடிய அந்த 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 வீடியோ கிளிப்பிங்ஸ் இருக்கு தெரியுமா, அது எவ்வளவு பெரிய ஒஸ்டான ஒரு மனநிலை அப்படிங்கிறது தான் இப்ப இருந்து நமக்கு தெரியுது. இப்போ ஒரு வீடியோவை வந்துட்டு அவங்க கிட்ட கேட்குறாங்க, நீங்க என்ன மாதிரி ஃபீல் பண்றீங்கன்னா அவங்க என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க? நம்ம தெரியாம தான் கேட்குறோம். புள்ள போயிருச்சு, ஏதோ ஒரு ஆறுதலா இருபது லட்ச ரூபா வந்திருக்குன்னா அந்த விஜய்க்கு வந்துகிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே அவங்க பணம் கொடுத்துட்டாங்க ரைட்டு, இந்த அளவுக்கு தான் அவங்க இருப்பாங்க. ஆனா இதை இந்த இந்த கோடி மீடியா இருக்கான் பாத்தீங்களா, இந்த மீடியாக்காரங்க ஃபுல்லா போய் உட்காந்துக்கிட்டு அதை எப்படியெல்லாம் கிண்டி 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 அதை எப்படியெல்லாம் மடைமாற்றம் பண்றாங்க பாருங்க. எவ்வளவு கேவலமா ஒரு சாதாரணமான துயரத்தில் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை வெளியில கொண்டுட்டு வந்து கொண்டுட்டு வந்து இந்த விஜய்க்கு சொம்படிக்கக்கூடிய இந்த வேலையை இந்த மீடியாக்கள் எவ்வளவு அற்பத்தனமா செஞ்சிருக்காங்க. யாருக்குமே தெரியாதா? அவங்க வீட்டுல இறந்து போயிட்டாங்க, இறந்து போயிருக்கக்கூடிய குழந்தை அவங்க இறந்த மனநிலையில இருக்கிறாங்க, அவங்க குழந்தை போயிருச்சு, அந்த துக்கம் இருக்கு, பணம் போட்டிருக்காங்கன்னா ஒரு சிறிய ஒரு ஆறுதலா ஒரு வரக்கூடிய ஒரு விஷயம் ஒரு பணம் போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்குள்ள இருக்கும். அந்த பணம் போட்டிருக்காங்கிற அந்த விஷயத்த எப்படி வந்து இந்த நடிகனுக்கு கிரெடிட்டா மாத்தக்கூடிய இந்த மாமா வேலை பார்க்கக்கூடிய வேலையை இந்த இந்த கோடி மீடியாக்கள் செய்துனா இது எவ்வளவு எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். இதை தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை செய்து இந்த வலைத்தளங்கள்ல ஃபுல்லா பரப்பி விட்டுட்டு சிம்பத்தியை கிரிவி கிரியேட் பண்ணுவதன் மூலமாக இந்த நடிகன் செஞ்சிருக்கக்கூடிய இந்த இந்த விஜய் செஞ்சிருக்கக்கூடிய அத்தனை செயல்களும் மிக சிறப்பானது, மிக சரியானது, ஏதோ தெரியாம நடந்துருச்சு அதனால வந்துட்டு பெருசா எடுத்துக்காதீங்க, இந்த பணத்தை வச்சு செலவு பண்ணுங்கிற ரேஞ்சுக்கு நீ வந்துகிட்டு நீ பண்ண வந்த விஷயம் எப்படி உனக்கு பேக் ஃபயர் ஆயிருக்குங்கிற விஷயம் தான் இப்ப சோசியல் மீடியா ஃபுல்லா கழுவி ஊத்தக்கூடிய ஒரு விஷயம்.
ஏண்டா ஒவ்வொரு விஷயத்துக்குமே நம்ம ஒரு இறப்பிற்கு கூட தமிழர்ல வந்துட்டு ஒரு ப ஒரு மாண்பு இருக்கு. அவன் தலையில அடிச்சுக்கிட்டு அழுதான்னு வச்சுக்கோங்க, ஏதோ தப்பு பண்ணிட்டு இது பண்ணியிருக்கான். வயிற்றுல அடிச்சுக்கிட்டு அழுதான்னு வச்சுக்கோ, தாய் ஐயோ பெத்த பிள்ளைய வந்து இழந்துட்டோமே, மார்பில் அடிச்சுக்கிட்டு செத்தானா அந்த கணவனை இழந்துட்டோமே ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு சாவுக்கு கூட ஒரு குறியீட்டு ஒரு விஷயங்களை வச்சிருக்கக்கூடிய தமிழ் சமூகம் இன்னைக்கு இந்த இருபது லட்சத்துக்கு ஒரு புன் சிரிப்போட ஒரு மே ஆனந்த கண்ணீரா இல்லை என்ன துக்கத்தின் கண்ணீரான்னு தெரியல, இந்த மாதிரி ஒரு ஒரு வீடியோவை வந்துகிட்டு வெளியிட்டு மக்கள்கிட்ட முன்னாடி காட்டக்கூடிய இந்த இடத்துல விஜய் நல்லவர், அவர் ஒண்ணுமே அவரை வந்து கேட்காதீங்க, அவரை வந்து ஒண்ணு அடுத்து இவர் தலைவராகத்தான் வரணும்னு சொன்னா நாம என்ன மாதிரி சூழ்நிலையில இது வரைக்கும் வளர்ந்துருக்கோம். அப்போ கல்வி படுத்துவ பட படுத்தப்பட வேண்டியங்கிற விஷயம் எவ்வளவுக்கு எவ்வளவு இன்றியமையாதுங்கிறது இந்த வீடியோ வச்சு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. ஒரு ஒரு வளர் இளம் தலைமுறை ஒட்டு மொத்தமாக சீரழிவு கலாச்சாரத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில பணம் அனைத்து விதமான காரணங்களையும் சமன் செலுத்தி சமன் செலுத்தி விடும் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்த இப்ப இந்த இருபது லட்சம் வந்துகிட்டு ப்ரூஃப் பண்ணிருக்கு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது இந்த எல்லாத்தையும் தாண்டி இந்த மாதிரியான ஒரு அரசியல் தலைவர்கள் இந்த தமிழ்நாட்டை ஆள்வதற்கான மனநிலை வந்துச்சுன்னா இது எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உண்டாகும் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய பேராபத்துக்கு கொண்டு போய் விடும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த இடத்துல முக்கியமான வைக்கக்கூடிய கேள்வியா இருக்கு.